மிக்க மரியாதை உள்ளதுமான வழக்கத்தின்படி பந்த் இந்த சாயி சச்சரிதத்தை பல்வேறு நமஸ்காரங்களுடன் எழுத ஆரம்பிக்கின்றார் முதலில் எல்லாவித இடையூறுகளையும் நீக்குதற் பொருட்டாகவும் தன் பணி வெற்றியிடவும் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை மிகப் பணிவுடன் தலை தாழ்த்தி வணங்குகிறார் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த நிலம் பிறை போலும் வெயிட்டனை ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த நிலம் பிறை போலும் வெயிட்டனை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே நம்பி மகன் தனை ஞான கொடுதினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே சாயியே கணபதி என்றும் கூறுகிறார்களான் பின்னர் தம் மனதில் உதித்த எண்ணங்களை உயர்த்தி சரஸ்வதியை நமஸ்கரிக்கின்றார் தெய்வமே என்றும் அவரே தன் வாழ்க்கை கீதத்தை அழகுடன் பாடுகிறார் என்றும் கூறுகிறார் ஆக்கல் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழிலையும் முறையே நிகழ்த்தும் பிரம்மா விஷ்ணு சங்கரர் ஆகியோரையும் வணங்கி சாயிநாதர் அவர்களுடன் ஒன்றானவர் என்றும் சம்சாரம் என்னும் ஆட்டினை தாண்டி நம்மை சுமந்து செல்லவல்ல மாபெரும் சத்குரு என்றும் விளம்பி பின்னர் பரசுராமரால் கடலில் இருந்து உயர்த்தப்பட்ட கொங்கட தேசத்தில் அவதரித்து தம்மை காக்கும் தம் குல தெய்வமான நாராயண ஆதிநாத்தையும் குடும்பத்தின் ஆதி புருஷரையும் நமஸ்கரித்து பின்னர் தனது கூத்திரத்தில் அவதரித்த பாரத்வாஜ முனிவரையும் பல்வேறு ரிஷிகளான யஜவாழ்கையர் பிரகு பராசரத் நாரதர் வேதவியாசர் சனகர் சனந்தனர் சனத்குமாரர் சுகர் சவுனகர் விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் வால்மீகி மாமதேவர் ஜெயினி வைசம்பாயனர் நவயோகீந்தரர் ஆகியோரையும் நவீன மகான்களாகிய நிவிருதி, ஞானேசரர் சோபான் முக்தாபாய் ஜனார்தனர் ஏக்நாத் நாமதேவர் துக்காரா, கனகர் நரஹதி முதலானோரையும் பணிந்து தலைவணங்கி நமஸ்கரித்து பிறகு தனது தாத்தாவான சதாசிவரையும் தகப்பனாரான ரகுநாதரையும் தன்னை இளம் வயதில் பிரிந்து அன்பிற்குரிய அண்ணன் ஆகியோரையும் வணங்கி பின்னர் படிப்பவர்களையும் வணங்கி தனது பணிக்கு முழு அன்பும் மனமும் சிதையாத கவனத்தையும் நினைப்பையும் கொடுத்த வேண்டிக்கொண்டும் கொண்டும் கடைசியாக ஒரே ஒரு அடைக்கலமும் பிரம்மமே மெய்ப்பொருள் பார் அனைத்தும் மாயத்தோற்றம் என்று தனக்கு உணர்விக்கின்ற ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அவதாரமான ஸ்ரீ சத்குரு சீரடி பாபா அவர்களை நமஸ்கரித்து அங்கனமே எம்பெருமான் வதியையும் எல்லா ஜீவராசிகளையும் வணங்கி துதிக்கின்றார் பராசரர் வியாசர் சாண்டில்யர் ஆகியோரது கருத்தின்படி பக்தியால் பலகாலம் துதித்தவற்றை சுருக்கமாக கூறிய பின்பு ஆசிரியர் பின்வரும் நிகழ்ச்சியை விவரிக்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பின் எப்போதோ ஒரு நாள் நல்ல காலை நேரத்தில் மசூதிக்கு சாய்பாபாவை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன் பின்வரும் நிகழ்ச்சியை நான் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன் தன் முகம் வாய் இவற்றை கழுவிய பின்பு சாய்பாபா கோதுமை மாவு அரைக்க தயார்படுத்துவதில் முனைந்தார் ஒரு சாக்கி தரையில் விரித்து அதன் மேல் திரிகையை பின்பு முரத்தில் கொஞ்சம் கோதுமையை எடுத்து பின் தன் கபனியின் கைகளை மடக்கிக் கொண்டு கையளவு கோதுமையை அரைக்கத் தொடங்கினார் பிச்சை எடுத்து வாழ்ந்து எந்தவித உடமையும் சேமிப்பும் அற்ற இவர் கோதுமை மாவு அரைக்க வேண்டிய வேலை என்ன என்றவாறு நினைத்தேன் அங்கு வந்த சிலரும் அவ்வாறே எண்ணினார்கள் ஆயின் ஒருவருக்கும் பாபா என்ன செய்கிறார் என்று கேட்க துணிவு வரவில்லை பாபா மாவரைக்கும் இச்செய்தி உடனே கிராமத்தில் பரவி ஆண்களும் பெண்களும் பாபாவின் செய்கையை காண பெருந்திரளாக மசூதிக்கு வந்தனர் கூட்டத்திலிருந்து தைரியமுள்ள நான்கு பெண்கள் வலிய வந்து நுழைந்து பாபாவை ஒருபுறம் ஒதுக்கிவிட்டு வலிய குச்சியை கைப்பற்றி பாபாவின் நீலைகளை பாடியவாறு மாவரைக்க தொடங்கினர் முதலில் பாபா கடும் கோபம் அடைந்தார் ஆயின் அந்த பெண்மணிகளின் அன்பும் பக்தியும் கண்டு மிக்க சந்தோஷம் அடைந்து புன்னகை புரியலானார் அவர்கள் அவ்வாறு அரைத்துக் கொண்டிருக்கையில் பாபாவுக்கு வீடோ பிள்ளைகளோ அன்றி அவரை கவனிக்க யாருமே இல்லை ஆதனாலும் அவர் பிச்சை எடுத்து வந்தார் ஆதலாலும் அவருக்கு ரொட்டி பிரெட் செய்ய கோதுமை மாவு தேவையில்லை எனவே இவ்வளவு அதிகமான மாவை என்ன செய்வார் ஒருவேளை பாபா அன்பாய் இருக்கும் காரணத்தினால் அம்மாவை நமக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவார் என்றவாறு எண்ணமிட்டபடி பாடியவாறு அரைத்து முடித்து திருகையை ஓரத்தில் நகர்த்திவிட்டு கோதுமை மாவை நான்கு பிரிவாக பிரித்து ஆளுக்கு ஒவ்வொரு பகுதியாக எடுத்துக்கொள்ளத் தொடங்கினார்கள் அதுவரை அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்த பாபா கோபமடைந்து பெண்களே உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா யாருடைய அப்பம் வீட்டுப் பொருளை இவ்வாறு அபகரிக்கிறீர்கள் நீங்கள் தடங்களின்றி மாவை எடுத்துச் செல்வதற்கு நான் முன்னம் உங்களிடம் பட்டிருக்கிறேனா என்ன தயவுசெய்து இப்போது இதை செய்யுங்கள் இம்மாவை எடுத்து சென்று கிராம எல்லைகளில் கொட்டிவிட்டு வாருங்கள் என்றார் இதை கேட்ட பின் அவர்கள் வெட்கமடைந்து தங்களுக்குள் ஏதோ முணுமெடுத்துக் கொண்டு கிராம எல்லையை சென்று பாபா குறிப்பிட்டபடியே அங்கே மாவை பரப்பிவிட்டார்கள் பாபா செய்த இவைகளெல்லாம் என்னவென்று சீரடி மக்களை வினவினேன் காலரா நோய் கிராமத்தில் பரவிக் கொண்டிருப்பதாயும் இது அதையே எதிர்க்க பாபாவின் பரிகாரமாயும் என்று கோரினர் கோதுமை அரைக்கப்படவில்லை காலராவே அரைக்கப்பட்டு கிராமத்திற்கு வெளியில் கொட்டப்பட்டது இந்நிகழ்ச்சியின் பின்னர் காலரா மறைந்து கிராம மக்கள் மகிழ்ச்சி நானும் இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் ஆனால் அதே சமயம் எனக்கு ஆச்சரியம் விளைந்தது காலராவுக்கும் கோதுமை மாவுக்கும் பூ உலகில் உள்ள ஒற்றுமையாது சாதாரணமாக அவைகளுக்கு உள்ள உறவு என்ன அவை இரண்டையும் எங்கனம் இணைக்க முடியும் இந்நிகழ்ச்சி விவரிக்க இயலாததா இருக்கிறது நான் இதை பற்றி சிறிது எழுதி என் மனம் நிறைவடையும் வரை பாபாவின் இனிக்கும் லீலைகளை பாடுவேன் இந்த லீலைகளை பற்றி இவ்வாறாக எண்ணமிட்ட பின் என் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்தது இங்கனம் நான் பாபாவின் வாழ்க்கை வரலாறான சரித்திரத்தை எழுத உணர்ச்சியூட்டப்பட்டேன் பாபாவின் அருளுடன் ஆசையுடனும் இப்பணி செவ்வனே வெற்றிகரமாக செய்யப்பட்டது என்பதையும் நாம் அறிவோம் மாவு அரைத்தனின் தத்துவ உட்கருத்து சீரடி மக்கள் இந்நிகழ்ச்சியை ஒட்டி அமைத்த காரணத்தினால் தவிர வேறு ஒரு தத்துவ உட்கருத்தும் இருப்பதாக நாம் நினைக்கின்றோம் சாய்பாபா ஏறக்குறைய அறுபது ஆண்டுகள் சீரடியில் வாழ்ந்தார் இந்நீண்ட காலத்தில் அவர் பெரும்பாலும் தினசரி அரைத்தார் கோதுமையை மாத்திரமன்று பாவங்கள் உள்ளம் உடல் ஆகியவற்றின் துன்பங்களையும் கணக்கில்லா தன் அடியவர்களின் தொல்லைகளையும் அரைத்து தீர்த்தார் கர்மம் பக்தி என்று இரண்டு கற்கள் அவர் திருகையில் இருந்தது முன்னது கீழ்கல்லாகும் பின்னது மேற்கல்லாகும் பாபா பிடித்து அரைத்த கைப்பிடி ஞானமாகும் சத்துவ ராட்சச தாமச என்ற முக் குணங்களை சேர்ந்த நமது எல்லா உணர்ச்சிகள் ஆசைகள் பாவங்கள் அகங்காரங்கள் இவைகளை நிகழ்ந்து துகளாக்கி முன்னோடி வேலையாக அரைக்கப்பட்டாலன்றி ஞானம் அல்லது தன்னை உணர்தல் என்பது முடியாதென்பது பாபாவின் உறுதியான தீர்ப்பாகும் இக்குணங்களை தள்ளிவிடுவது அத்தகைய கடினமானது ஏனெனில் அவைகள் அவ்வளவு நுட்பமானவை கபீரின் ஒரு நிகழ்ச்சியை இது ஞாபகம் ஊட்டுகிறது ஒரு பெண்மணி சோளத்தை அரைத்துக் கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு அவர் தன் குரு நிபதி ரஞ்சனாரிடம் திருகையில் இடப்பட்ட சோளத்தைப் போன்று இவ்வுலக வாழ்க்கை என்னும் திருகையினாலே நசுக்கப்படும் போது நான் அஞ்சுவதனால் அழுகிறேன் என்று கூறினார் நிபதி ரஞ்சனார் பயப்படாதே நான் செய்வது போல் இத்திருகையில் உள்ள ஞானமென்னும் பிடியை பிடித்துக் கொள் அதிலிருந்து நெடுந்தூரம் சென்று தெரியாதே ஆயின் உட்புறமாக திரும்ப அப்போது நீ காப்பாற்றப்படுவது நிச்சயம் என்று பதிலளித்தாராம் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலபட்ட ஸ்ரீ சச்சிதான்கு சாயிராத் மகாராஜிக்கு Jay